புத்தர் போதனைகள். துன்பமும் வலியும் இயற்கையால் உருவாக்கப்பட்ட ஆய்வகமாகும். அங்கு உங்கள் திறமை, தன்னம்பிக்கை சோதிக்கப்படுகின்றன. மாற்றம் ஒருபோதும் வலிப்பதில்லை. மாற்றத்திற்கான எதிர்வினைதான் வேதனையானது. வாழ்க்கையில் பொறுமையாக இருங்கள். ஏனென்றால் ஒவ்வொரு வேலையும் சரியான நேரத்தில் செய்யப்படுகிறது. வாழ்வில் நேரும் எந்த துன்பத்திற்கும் யார் காரணமாக இருந்தாலும் அவரை தவறாக எண்ணாதீர்கள். எப்போதும் நேர்வழியில் நடக்க முயலுங்கள். பார்வை மாறினால் பார்வைகள் மாறும். சிந்தனை மாறினால் வாழ்க்கை மாறும். நீங்கள் மற்றவர்களை மாற்ற முயற்சிக்கும் முன் உங்களை மாற்றுவது எவ்வளவு கடினம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆகவே மாற்றத்தை உன்னில் துவங்கு. உன் மன அமைதி உன்னிடமே. மனித குணங்களில் ஒன்று தன்னுடைய எல்லா தவறுக்கும் பொருத்தமான கதை சொல்வது. சுய அறிவுதான் வாழ்க்கைக்கு சரியான திசை கொடுக்கும் உச்சகட்ட அறிவு. முடிந்தவரை உந்தன் பலவீனமான பக்கத்தை பிறர் படித்து விடாமல் பார்த்து கொள்வது நல்லது. ஆணவத்தை விட்டுவிட்டு அடக்கத்துடன் வாழுங்கள். எங்கே நம்பிக்கை வளர்கிறதோ அங்கே அற்புதங்கள் மலரும். ஒழுக்கம் தவறிய இடத்தில் பயன் இருந்தாலும் மதிப்பு கிடையாது. தவறான ஒருவருடன் இருப்பதை விட யாருடனும் இல்லாமல் இருப்பதே சிறந்தது. எப்படி வாழணும் என்பதையும் இப்படிதான் வாழணும் என்பதையும் தீர்மானிப்பது பணம் அல்ல, மனம். புத்தக அறிவும் வாழ்க்கை அனுபவமும் நமக்கு உண்மையான ஆற்றலை தருகிறது. நீதி என்பது பிறரிடத்தில் ஒழுக்கமாக நடந்து கொள்வது. நேர்மை என்பது நமக்கு நாமே ஒழுக்கமாக நடந்து கொள்வது. எவரையும் எதிர்பார்த்து வாழவும் கூடாது, யாருக்கும் பாரமாகவும் வாழக்கூடாது. நமக்கு கிடைத்தது போதும் என்ற வாழ்க்கையே சிறப்பானது. காலம் எப்போதும் ஒருவருக்கானது அல்ல, அது எல்லோருக்குமானது. எல்லா நேரமும் புத்திசாலித்தனமாக யாராலும் இருக்க முடியாது. ஒரு மனிதன் பணத்தால் மட்டும் பணக்காரன் ஆவதில்லை. நல்ல சிந்தனை உள்ளவனே உண்மையான பணக்காரன். சுயநலமான, தகுதியற்ற, விதண்டாவாதம் செய்யும் பிடிவாதமான மனிதர்களுடன் ஒருவன் பழகுவதை விட தனியாக இருப்பதே மேல். எதற்காகவும் அவசரப்படாதீர்கள். நேரம் வரும்போது தானாகவே அது நடந்தேறும். உள்ளத்தில் கோபம் இருந்தால் மட்டுமே வெளியில் எதிரி இருக்க முடியும்.